இன்ட்ரடியூஸ் பண்றேன் சோ நான் வந்து நைன்டீன் நைன்டி செவன்ல வந்து காலேஜ் படிக்கும்போது வீடு விட்டுட்டு சென்னை வந்துட்டு நடிகர் சங்கத்துல போய் அங்க நின்னும் போது ஒரு படம் பண்ணிருக்கேன் சார் நடிகர் நான் நடிச்சிருக்கேன் ஸோ அந்த படத்து வந்து கடவுள் தட் இஸ் மை ஃபஸ்ட் ஃபில் அதுக்கப்புறம் திருப்பி போய் படிச்சுட்டு முடிச்சிட்டு திருப்பி எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஸோ நைன்டி செவன்ல இருந்து நைன்ட்டி நைன்டி செவன்ல தமிழ்ல ஒரு படம் பண்ணது ரொம்ப ஆசை ஸோ அது அது இல்லாமல் எங்கள் அப்பா வந்து பேங்க் எம்ப்ளாயி ஸோ அவர் வந்து சின்ன வயசுல வந்து ஒரு அவர் ஒரு வில்லேஜ்ல வந்து ஒரு தியேட்டர் போயிட்டு இருப்பாராம் எனக்கு சொன்னார் ஒரு வாழ்க்கை வில்லேஜ் வெஸ்ட் டிஸ்ட்ரிக்ட் டிஸ்ட்ரிக் ஆந்திரப்பிரதேஷ் அப்படி இருக்கும்போது அவருக்கு வந்து அந்த படத்துல ஸ்லைட்ல வந்து அப்போ வந்து ஒரு ப்ரொஜெக்ட் ஆக்ஸ் போடும்போது ஸ்லைட்ஸ் போடுவாங்க அந்த ஸ்லைட்ஸ்ல வந்து கீழே வந்து நேம் போடுவாங்க ஸோ அந்த வேலை செஞ்சுட்டு இருந்தாரு அவர் எனிக்காவது வந்து ஒரு படம் பண்ணிட்டு அந்த படத்தில் பேர் வந்து இருக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டிருக்காரு அந்த ஆசை நிறுவதுக்காக தான் அந்த படம் பண்ணேன் அவர் பேர் வந்து ப்ரொடியூசரா பார்க்க போறோம் நம்ம இன்னைக்கு அதுக்காக தான் இவ்வளவு வருஷம் இன்னும் பதினெட்டு வருஷம் ஆயிடுச்சு இண்டஸ்ட்ரிக்குள்ள வந்துட்டு கடவுள் படம் பண்ணதுக்கப்புறம் நான் திருப்பி போய் படித்தேன் அதுக்கப்புறம் திருப்பி நடித்தேன் தமிழ் படம் நடிச்சிருக்கேன் அதுக்கப்புறம் தெலுங்கிலும் சில படங்கள் பண்ணிருக்கேன் நான் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ்ல வந்து எம்ப்ளாய் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் ஆந்திராவில் ஹைதராபாடில் அது அந்த ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது இந்த படம் நான் ப்ரொடியூஸ் பண்ண அங்கே கொஞ்சம் கொஞ்சம் எடுத்துட்டு இந்த படம் ப்ரொடியூஸ் பண்ணிருக்கோம் ஸோ கொஞ்சம் டென்ஷனாக இருக்கு இது ஃபர்ஸ்ட் ப்ரெஸ் மீட் எனக்கு ப்ரெஷ் ஷோ இது ஸோ இது எங்க அப்பாக்காக நான் பண்ண ஒரு அவருக்கு அவருக்கு நான் கொடுக்குற ஒரு கிஃப்ட் ஸோ இது அவருடைய ஆசை வந்து அவர் வந்து நிறைய எல்லாம் படத்துக்கு ஒரு இண்டஸ்ட்ரிக்குள்ள வர முடியல பட் அவருக்கு வந்து ரொம்ப பிடிக்கும் சினிமா அந்த ரொம்ப பிடிக்கும் இப்போ சொல்லிட்டே இருக்காரு எனக்கு வந்து நான் எவ்வளவு ஸ்ட்ரகிள் ஆனாலும் இந்த படம் பண்ணும்போது பட் அவர் அவருடைய சிரிப்பு தான் இருக்கு இன்னைக்கு வந்து இங்க வரைக்கும் கூப்பிட்டு வந்துச்சு அவருக்காக தான் நான் வந்து இந்த படம் டெடிகேட் பண்ணிட்டு இருக்கேன் என் ஃபாதருக்கு என் மதருக்கு அவங்க சப்போர்ட் இல்லைன்னா இதனால பண்ண முடியாது அப்படியே சார் ரொம்ப டைம் எடுக்க மாட்டேன் என்னுடைய டீம் இன்ட்ர்டியூஸ் பண்றேன் கீதா மேடம் இந்த படம் சார் இப்ப ரிட்டையர்ட் ஆக்டர் சார் பேங்க் எம்ப்ளாயி சென்ட்ரல் பேங்க் ஆஃப் இண்டியா வந்திருக்கார் சார் சார் அப்பா இட் இட்ரெண்டு ரெண்டு இட் ரெண்டு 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 ரெண்டு

அப்புறம் வந்து ஹீரோ நடிச்சிருக்காரு மெயின் லீடு அப்புறம் வந்து ரூபா படம் இந்த பொண்ணு தெலுங்கு பொண்ணு இது ஃபர்ஸ்ட் படம் அப்படியே வந்து ஜெசின் ஜார்ஜ் மியூசிக் டைரக்டர் இவரையும் இன்ட்ரடியூஸ் பண்றாங்க சார் இந்த படத்துல மியூசிக் டைரக்டர் கேரளால இருந்து வந்திருக்காரு கொச்சியில இருந்து அப்படியே வந்து சுபாஷ் அப்படியே வந்து ஹரிதா சோ இந்த படம் பண்றதுக்கு வந்து அதுதான் சார் சோ அப்பா பேர்ல வந்து நான் ஒரு படம் பண்ணலான்னு திங்க் பண்ணும்போது போது யோசிச்சுட்டு இருக்கும் நான் வந்து இதுவரைக்கும் ஸ்கிரீன்ல வந்து பாக்காத ஒரு ஐடியா பண்ணலாம்னு சொல்லிதான் நான் ரொம்ப வெயிட் பண்ணிட்டு இருந்தேன் சார் அந்த டைம்ல வந்து நான் வந்து இந்த படத்தை டைரக்டர் சந்திச்சேன் சென்னையிலேயே அவர் பேர் பெபின் ஜோட் ஜெயசீலன் இவரு தான் வந்து அந்த ஒரு ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு எனக்கு அந்த ஐடியா கேட்டதுக்கு அப்புறம் நான் நடிக்கிறேன் ஆக்சுவலி ட்ரை பண்ணிட்டு இருந்த டைம் அது பட் நான் ஒன்னு சொன்னேன் கிட்ட இந்த இந்த கண்டென்ட் நம்ம அப்படியே பண்றோம் ஃபுல் எடுத்துக்கங்க நான் வந்து ஆக்டர் அவங்களை மீட் பண்ணேன் ஒரு படம் பண்ணலான்னு சொல்லிட்டு இதுல நான் நடிக்க மாட்டேன் உங்க படத்துக்கு வந்து நீங்க ஃபுல் ஸ்பேஸ் எடுத்துட்டு பண்ணுங்க ரொம்ப எக்ஸ்ட்ராமான்னு ஒரு யூனிக்கான ஒரு ஐடியா சொல்லியிருக்கீங்க ஸோ நான் வந்து ப்ரொடியூஸ் பண்றேன் இந்த படம் எனக்கு ரொம்ப நாள் ஆசையா இருக்கு ப்ரொடக்ஷன் பண்ணும் தமிழ்லயே பண்ணணும் தமிழ்ல தான் எனக்கு ரொம்ப அவ்வளவு பிடிக்கும் சார் அதனால தான் நான் கண்டினியூ பண்ணிட்டே இருக்கேன் இங்க இதே என் ஃப்ரெண்ட்ஸ் கேட்பாங்க சென்னைல ஹைதராபாத்ல எப்ப பார்த்தாலும் நீ சென்னை சென்னை சென்னைன்னு சொல்லிட்டு பட் எனக்கு இங்க தான் பிடிக்கும் சார் அதனால தான் நான் ஃபர்ஸ்ட் படம் முதல் படம் தமிழ்ல பண்ணேன் சார் அப்புறம் சார் அப்புறம் வந்து முக்கியமான ராஜு சார் இங்க படத்துல நடிச்சிருக்கேன் சார் ராஜ சார் மெயின் முக்கியமான ரோல் பண்ணியிருக்காங்க சார் நீங்க பாத்துருப்பீங்க ராஜா சார் ரவாதன் பார்த்து நடிச்சிருக்காங்க ஸோ அப்பா இருக்கட்டும் இவருடைய சிரிப்பு தான் சார் எனக்கு ஒரு மார்னிங் டென்ஷனா இருக்கும் எனக்கு பட் இவர் பார்த்து டென்ஷன் கம்மி ஆகிடும் கொஞ்சம் என்னுடைய ஸ்ட்ரெஸ் பஸ்டர் இவர பேர் தான் வந்து நான் வந்து ஸ்கிரீன்ல பாக்கணும்னு சொல்லிட்டு இவர் இந்த இந்த எஃபர்ட் பண்ணிருக்கேன் தேங்க்யூ சார் டேடி மீது சொல்லுங்க thank you to all sir uh, oh, i i request you all Please bless my son day and night without even taking anything. He worked like anything it nearly for the past three years. Sir. To this stage, he has get the movie to the audience. Please bless my son and all the, uh, the way I'm very thankful to all prasm. <laughs> <laughs> sir, please sir. మా బాబు చాలా కష్టపడ్డాడండి ఈ సినిమాకి చాలా నిద్రాహారాలు కూడా ఏమీ లేదు అసలు ఆహారం లేదు నిద్ర లేదు మా బాబు నంద మీరు అందరూ బ్రష్ చేయండి అదే చాలు నాకు అదే తృప్తి నాకు ఇంకా ఇంకేం వద్దండి నాకు నా బిడ్డ చాలా కష్టపడ్డాడు